அதன் பிறகு அதற்கு பிறகு ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நடக்கிற காரியங்கள் காலையினுடைய தொடர்ச்சியை இப்பொழுது நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியை பெறுகிறது, பரிசுத்த ஆவியை பெறுகிறது. ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. இதில் ஞானஸ்நானம் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி. அவர்கள் அவருடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ரெண்டு நாற்பத்தொன்று ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். இவர்கள் எல்லாம் எப்படி என்று கேட்டால், இந்த இடத்துல மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி மனம் திரும்பி எடுத்துக்கொள்ளப்படுகிற ஞானஸ்தானம். ஞானஸ்தானத்தில் வித்தியாசங்களை குறித்து நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். வேத பாடத்தில் குடும்ப ஆலோசனை, அது குடும்ப ஆசீர்வாத கூடுகையில், உபவாச கூடுகையில். இப்பொழுது பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த ஞானஸ்தானத்திலே இருக்கிற வல்லமைகள், ரெண்டு விதமான வல்லமைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரத்தில் சீமோன் என்ற ஒரு மந்திரவாதி பிலிப்பினால் செய்யப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் பார்த்து, அற்புதங்களை எல்லாம் பார்த்து தொடப்படுகிறான். ஏற்கனவே மாயவித்தக்காரன் இவன் பல மாயங்களை தந்திரங்களை செய்து கொண்டிருக்கிற மனுஷன். இவன் சந்திக்கப்பட்டது இப்படி இயேசுவின் நாமத்திலே ஒரு அற்புதம் நடக்கிறது என்றால் அது ஆச்சரியமாக இருக்கிறது. அதற்கு என்ன வழிமுறைகள், எவ்வளோ செலவாகும், இப்படியெல்லாம் பார்த்தால் ஒன்றும் செலவு கிடையாது. இலவசமாக பெற்றது இலவசமாய் கொடுக்கிற காரியமாக இருக்கிறது. சரி, பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களை பெரிய அற்புதங்களை கண்டு பிரமித்தான். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் அப்போஸ்தலர் யாவரும் கேள்விப்பட்ட பொழுது பேதுருவையும் யோவானையும் அவரிடத்துல அனுப்பினாங்க. பிரியமான தேவனுடைய ஜனமே, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படியான ஜெபம் பண்ணினார்கள் என்று பதினாறாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். Receiving the anointing of the Holy Spirit. ஞானஸ்தானம் எடுத்த பிறகு நடக்கிற காரியம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ஐயா, நீங்க நினைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஞானஸ்தானம் எடுத்த பிறகு நம்முடைய மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது பாருங்க. மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்கிறது மாற வேண்டும். எப்படி மனம் திரும்பி நம்ம எடுக்கிற ஞானஸ்தானுக்கும் விசுவாசித்து எடுக்கிற ஞானஸ்தானுக்கும் இருக்கிற வித்தியாசம், நிற்கிறதும் விழுகிறதும் நிற்கிறதும் விழுகிறதுமா இருக்கிறது. விசுவாசித்து எடுக்கிறது, மனம் திரும்பி எடுக்கிறது என்னவென்றால் மனம் முழுவதும் கர்த்தருடைய ராஜ்யத்தையும் ராஜ்யத்துக்குரிய கோட்பாடுகளையும் ராஜ்யம் சொல்லுகிறது காரியத்திலே பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்கிறது என்றால் அதை செப்பனிடுகிறது, புடம் எடுக்கிறது, பிரித்தெடுக்கிறது, இப்படியாய் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. ஆகையால நம்முடைய வாழ்க்கையில இப்படி அப்படி என்று எந்த விதத்திலும் நாம் தவறிவிட முடியாது. ஆனால் விசுவாசி எடுக்கிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், இந்த மனுஷன் மனத்துக்கு சம்பந்தமே இல்லை. விசுவாசம் பிசாசுகள் விசுவாசம் நடுங்கிறது. தேவன் ஒருவர் உண்டு என்று பிசாசுகள் விசுவாசம் நடுங்கிறது. இங்கே இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கிற பொழுது விசுவாசம் நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்கிறது தான் விசுவாசம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, நம்புகிறோம் ஆனால் காணவில்லை.
விசுவாசிகள் எல்லாம் கூடும். ஆனால் மனம் திரும்புதல் இல்லாம வெறும் விசுவாசிலே வந்து கொண்டிருக்கு. எதற்கு மனம் திரும்ப வேண்டும்? அதற்கு திரும்பவில்லை. அவன் கிரியையில மனம் திரும்ப வேண்டும். சத்திய கிரியையா இருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. கிரியைகள், ஒர்க்ஸ், விசுவாசிகளுக்குள்ளே அந்த கிரியைகள் இருக்க வேண்டும். பழைய ஆலயத்தில் இருந்தது, பழைய காரியங்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர்கள் மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளே வருகிற பொழுது, ஆலயம் மாற்றுகிற பொழுது கூட சொல்லுகிறேன், ஆலயம் மாற்றி தான் ஆக வேண்டும் என்பதல்ல. அப்படி உங்களுடைய ஜீவியம் ஒரு சரீர ஆலயமாக காணப்பட வேண்டும். உங்களுடைய வழிகள் எல்லாம் அந்த மாறுபாடுன சென்று விலகி ரட்சித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ஐக்கியம், கேட்கிற உபதேசம், சத்தியம், இவைகள் எல்லாம் சேர்ந்தா உங்களுக்கு ஒரு மறுரூபத்தை கொடுக்கும். இந்த இடத்துல என்ன நடக்குது என்றால், விசுவாசித்து எடுக்கிற ஞானஸ்தானத்தினுடைய கனிகளை நீங்க பார்க்கிற பொழுது இந்த மனுஷனுக்கு ஒரு ஆசை வருகிறது. பேதுரு வருகிறார், யோவான் வருகிறார். சமாரியர்கள் தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். சமாரியா என்றால் தெரியும் உங்களுக்கு, பாவப்பட்டணம். அந்த சமாரியர், சமாரிய ஸ்திரீ என்ன சொல்லுகிறா? நான் சமாரியரா இருக்கிறேன், நீ யூதருக்கு ஆகிய நீ என்னை வந்து தண்ணீர் கேட்கிறாய் என்று அவள் கேட்கிறா. பாகுபாடு நிறைந்த இடம், நாலு புருஷனை உடையவளா இருக்கிறா, கலாச்சாரமே வேறு. அந்த ஜனங்கள் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. ஆகையால இந்த பரிசுத்தாவி பெறுவதற்கென்று பேதுரு அழைத்து அனுப்பப்படுகிறார். பேதுரு வந்து யார் மீதெல்லாம் கை வைக்கிறாரோ அப்பொழுது அவர்களுக்கெல்லாம் இந்த அபிஷேகம் வருகிறது. இதை கண்டதும் அவன் பிரமித்து என்ன செய்கிறான்? நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவனும் பரிசுத்தாவியை பெற்று பெறத்தக்கதாக எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அவன் பணத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய கைகளை வைக்கிறான். பணத்தை கொண்டு வந்து தங்கள் கைகள் அந்த ப பணத்தை அவர்களிடத்தை கொண்டு வந்து இப்படி கேட்கிறான். இந்த இடம்தான் பாருங்க, எல்லாமே நம்ம வணிகமயமா எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த மனுஷன் இந்த வணிகமயத்தை எல்லாம் ஆலயத்துக்கு வெளியில விட்டு வரணும். ஆலயத்துக்குள்ளே வந்த பிறகு தெய்வீகம் காணப்படணும். அந்த இடத்துல பொருளாதாரம் பெரிய பிரச்சனை கொண்டு வருகிறது. சபை எவ்வளவு செப்பனிடப்பட வேண்டியதா இருக்குது பாருங்க. எல்லாம் ரட்சிக்கப்படுகிறாங்க, வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க, மூவாயிரம் பேர் வருகிறாங்க. அதுல அனனியா சப்பீராள் உள்ளே வந்து பிரச்சனை பண்ணி விடுகிறாங்க. என்ன பிரச்சனை? அங்கு ஒரு மாயம் காணப்படுகிறது. உங்களுக்கு தெரியாததல்ல. நிலத்தை விற்று எல்லாரும் முழு பணத்தை கொடுக்கிற பொழுது இவர்கள் கொஞ்சம் வஞ்சித்து கொஞ்சம் வைக்கிறாங்க. அது சொல்லியிருக்கலாம், ஐயா ஐம்பது சதவீதம் தான் நாங்கள் கொடுக்குறோம், எங்களால் இவ்வளோதான் முடியும்னு சொல்லியிருக்கலாம். ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனால் இது இந்த வஞ்சகத்தோடு செய்யப்படுகிற பொழுது இவர் அவர்கள் சபிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை அளவுக்கு சாபத்துக்கு ஏதுவான வழியில போய் மரணத்தை தழுவி விடுகிறாங்க. ஒருவர் பின் ஒருவராக கணவன் மனைவி இறந்து விடுகிறாங்க ஆலயத்தில். ஐந்தாவது அதிகாரத்தில் இங்க வாசித்தா தெரியும், சபைக்குள்ளே பெரிய நடுக்கம் வருகிறது.
பேதுரு அவ்வளவாய் மனம் திரும்பினதற்கு ஒரு அடையாளமாய் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அப்பொழுதும் பண ஆசை கிடையாது, கையில தொழில் இருக்கிறது, செம்படவன். இயேசுனுடைய ஒரு தட்டுப்பாட்டுக்கு இந்த மனுஷனுடைய கைங்கரியம் பெரிதாய் காணப்பட்டது. கடலுக்கு பொன் சென்று ஒரு மீனை பிடித்து கொண்டு வாயில் இருக்கிற வெள்ளிக்காசை கொண்டு வந்து வட்டி க வரி கட்ட வேண்டும் என்ற சூழ்நிலை வருகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்க மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த பேதுரு கடும் கோபம் அடைந்து விட்டார், ஆவிக்குரிய கோபம். தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடினால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது. தேவாலயத்துக்குள்ளே வந்து பணம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அங்கு ஒரு தம்பதிகளுடைய வாழ்க்கையில நாளை என்பது இல்லாம போய்விட்டது அவர்களுக்கு. மீதி ஐம்பது சதவீதம் எதற்கு என்று கேட்டால் தெரியல. அந்த ஐம்பது சதவீதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில நாளை இருந்தால் தான் அது செலவுக்கு பயன்படும். அந்த நாளை என்பதே இல்லாம போய்விட்டது. அந்தந்த நாளுக்குரிய பாடுகள் அந்தந்த நாளுக்கு போதும் என்று வேதம் சொல்லுகிறது. நாளைக்காக வைத்திருந்த காசு சேமிப்புக்கு கர்த்தர் எதிராளி இல்லை, சேமிப்பு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எறும்புகள் சேமிக்கிறது, அபிஷேகம் பண்ணப்பட்ட யோசேப்பு சேமிக்கிறார், சேமிக்கும்படியான ஒரு உபதேசத்தை கொடுக்கிறார், தீர்க்கதரிசனம் சொல்லுகிறார். அதனால ஏழு ஆண்டுகள் பஞ்ச காலத்திலும் எகிப்திலே தானியங்கள் காணப்பட்டது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது தேவனுக்குரிய காரியம், இது தேவனுக்குரிய காரியம். இந்த இடத்துல தான் பிரச்சனைகள் காணப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல பணம் நாசமாய் போகிறது எங்க? வேசிகள் வீட்டில் போயா பணம் அழிக்கப்படுகிறது. ஆனா பணம் நாசமா போக கடவுது என்றால் எப்பொழுதுமே உன்னுடைய பணம் உனக்கு விருத்தி அடையாது. வேசிகளிடத்துல போனால் அந்த பணம் அழிந்து போயிடும், காலியாயிடும், செலவாயிடும், பணம் இருக்காது. அஞ்சு ஒரு துண்டு அப்பத்துக்கு நம்ம இறந்து தெரிய வேண்டியதாக இருக்கும் என்றெல்லாம் வேதம் சொல்லுது. ஆனால் தேவாலயத்துக்கு வந்து என்ன என்னவா இருக்கணும்? பணம் பெருகணும், இல்லை ஆசீர்வாதமாக இருக்கணும், குணம் அடையணும், ஆத்ம ரீதியான சரீர ரீதியான குணம் அடையணும். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த இடத்துல பாருங்க, உன் இருதயம் தேவனுக்கு முன்பு செம்மையா இராதபடியினால இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி. இப்பதான் புரிகிறதா? ஞானஸ்தானம் எடுத்த பிறகு எடுத்துட்டீங்க, துர்க்குணம் இருக்குதா? துர்க்குணம் பொல்லாப்பு, புளித்தமாவுக்கு சமமாக இருக்குது. இதெல்லாம் திருவிருந்திலே வடி கட்டிடுவாங்க. பரிசுத்தாவி வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டாங்க இவங்க. இது ஞானஸ்தானத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் வடிகட்டி எடுத்து செப்பனிடப்பட்டு ஆத்துமாவை சேமமான பகுதியில் நடத்துகிறதா இருக்கணும். சரி, இது சுவிசேஷங்களால் எழுப்பப்பட்ட ஒரு குழு. இது அவர்களுக்குரிய பாரம் வேற, அவருடைய அழைப்பு வேற, போதகருடைய அழைப்பு வேற, போர்களுடைய போதகர்களுடைய மெய்ப்பருடைய பாரம் வேற. ஜனங்க எண்ணிக்கையில பார்த்தாங்க. ஒரு காலகட்டத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. சரி, அந்த ஊர்ல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, இந்த ஊர்ல எத்தனை ஆயிரம் ரட்சிக்கப்பட்டாங்க. இப்படி போனாலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ஒன்று பலதை நசல்படுத்திவிடும். ஒரு நோயாளி பத்து பேருக்கு நோயை பரப்ப முடியும். அது போலதான் இது. பணம் நாசமாய் போக கடவது. தேவாலயத்திலே வந்து வாங்குற பேச்சாயா இது?
பணம் எடுத்துக்கொண்டு வரலாம், கொடுக்கறதுக்காக எடுத்துக்கொண்டு வரலாம், கொடாமலையும் போகலாம், அது விஷயம் வேற. ஆனால் இந்த இடத்துல துணிகரமாக அவங்க பேசுகிறாங்க. அதே போல இந்த மனுஷன் துணிகரமாக தான். பேதுரு யாருன்னு தெரியாம பேசுறது. மனம் திரும்பல, துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பல. பணத்தின் வழியில காணிக்கை யார் அதிகமாக செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்கிறது என்ற மன எண்ணம் வருகிற பொழுது அந்த இடம் என்ன நடக்கிறது என்றால், போதகர்களும் இன்று இப்படி காணப்படுகிறது இல்லை, மாசுபட்டு விடுகிறாங்க. கொடுக்கிறவர்களை பார்க்கிறாங்க, நல்ல வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்களை பார்த்து இங்கே அமரு என்று சொல்லுகிறாங்க என்றெல்லாம் யாக்கோபில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி செய்யாதீங்கன்னு எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அதை செய்து கொண்டிருக்கிறாங்க இந்த கடைசி நாட்கள்ல. தேவாலயத்தில் எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில துர்க்குணம் இருக்கிறத பார்க்க முடியும். இப்ப துர்க்குணம் யாரிடத்துல இருக்கிறது? பணத்தை வைத்து எல்லாம் சாதிக்கலாம் நினைக்கிறது துர்க்குணம். பணம் இருந்தா போதும், எல்லாத்தையும் சாதித்து விடலாம், நீதியை வாங்கி விடலாம், நேர்மையை வாங்கி விடலாம், தொழில் செய்கிறவர்களை வாங்கி விடலாம், எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கிடலாம் பணம் இருந்தா. எப்படி அவங்க எல்லாம் மாட்டிக்கொள்கிறாங்கன்னா, தங்களுடைய திராணிக்கு மிஞ்சின பணம் அது, அவங்களால சம்பாதிக்க முடியாத ஒரு பணம், தேவைகள் இருக்காது. ஆனால் திடீர்னு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பெருமான ஒரு கா ஒரு மனுஷனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா மனுஷன் யோசிப்பான், வேணான்னுவான். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா, அஞ்சு லட்சம் கொடுத்தா, வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு ஐயா அவ்வளோ ஆபத்துகள் இருக்குன்னா பரவாயில்ல, அந்த அஞ்சு லட்சத்தில் நான் சமாளிச்சுக்கிறேன், பாதி கோ வக்கீலை வச்சு வா வாதாடிக்கிறேன்னுவான். உள்ள போனால் பெயில வரேன்னுவான். எண்ணங்கள் எல்லாம் அது மாறிவிடும். இந்த பணத்தை வெளியில நீங்கள் எடுத்து விட வேண்டும் மனதை விட்டு. தேவாலயத்துக்கு வந்தோமா, காணிக்கை போடுறதுக்காக வந்தோமா, காசு இருக்கட்டும், மீதி எத்தனை கோடி உங்களோட வங்கியில் இருந்தாலும் அதை கொண்டு வந்தீங்க, எதுவும் வணிகமயம் பண்ணாதீங்க. துர்க்குணம். அடுத்தது என்ன செய்கிறது? நீ துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்த பிறகு பாருங்க, பொருளாதாரத்திலே உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் வித்தியாசமா இருக்க வேண்டும். தேவாலயம் கர்த்தருக்கு நம்ம காணிக்கை செலுத்துகிறோம், அதோடு முடிந்தது நம்ம வேலை. தசமாங்க செலுத்துகிறோம், அதோடு முடிந்தது நம்ம வேலை. அதுக்கு மேலே எதுலையாவது போய் பணத்தை கட்டி இதை பண்ணி அதை பண்ணி பணம் வச்சு ஏதாவது உள்ளே பண்ணுகிறதா இருந்தா, சில ஆலயங்களுக்குள்ளே சீட்டு பிடிப்பாங்க, பண்டு கட்டுவாங்க, டூர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மொத்தமாக அது பிதாவினோட அது பாஸ்டரையும் இலவசமாக்கி விட்டுருவாங்க. இந்த டூர்காரங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க கொஞ்ச நாள் முன்னே. இஸ்ரேல் டூரு பாஸ்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க, உங்களே சும்மா கூப்பிட்டு போகிறோன்னுவாங்க. இஸ்ரேல் போகிறதுன்றது எல்லாம் இது முற்றிலும் தேவ ஆலயத்துக்கு வெளியிலே காணப்பட வேண்டிய வணிகம். பிரசங்கம் எடுத்துக்குள்ளே வந்துவிடும். சில ஊழிய நிறுவனங்களும் அதை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு ரெவன்யூ வரட்டும் ஆர்கனைசேஷனுக்கு, எவ்வளோக்கு நம்மளுக்கு தேவைகள் இருக்கு இல்லையா, ஏன் பண்ணக்கூடாது, நம்மளும் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க கொடுக்கப்படுகிறது ராஜ்யத்துக்காக தவிர வேற எந்த விதத்துக்கும் இல்லை என்பதில் பேதுரு தெளிவாக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கையில் இருக்கிற வசனம் இது நான் சொல்றது.
ஜனங்க இருக்கிறாங்க என்பதனால நம்ம எதுவும் செய்து விடக்கூடாது. இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு முன்னே பொல்லாப்பா காணப்படுகிறது. நீ கசப்பான பிச்சையிலும் பாவம் கட்டிலும் அகப்பட்டிருக்கிறத நான் காண்கிறேன் என்றான். இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? கசப்பான பிச்சை ரட்சிக்கப்பட்ட உடனே வருமான்னு கேட்டா வரும்.